Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக நம்மவர் Kamalhaasan அவர்கள் எடுத்த முடிவு, அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் Makkalneedhimaiam கட்சி போட்டி போடாது, ஒரே ஒரு Rajya sabha சீட்டை மட்டும் வாங்கிட்டு திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய கூட்டணிக்கு வந்து பிரச்சாரம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்தார். இது தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள். இப்போ சமீபத்தில் நேற்றுக்கு ஒரு வீடியோ, மாரிதாஸ் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரியும் கமல் வந்து திமுகவோட பி டீமு, அவர் திமுகவால் இறக்கிவிடப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவர் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் தரத்தோட விமர்சனம் பண்ணாதான் ஆச்சரியம். அவரை மாதிரி ஆட்கள் வந்து அந்த மாதிரி நடையில தான் பேசுவாங்க. அது வந்து அவர்களுடைய என்ன சொல்கிறது, கூடவே பிறந்தது. அவங்க வந்து அப்படி தான் தரம் இல்லாமல் தான் பேசுவாங்க. அவர் வந்து கமலை வந்து திமுக பி டீம் அப்படிங்கிறாரு. கமல் வந்து கட்சி ஆரம்பித்து அவர் தனியாக நின்னப்ப ரெண்டு ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேருக்கும் எதிராக அவர் நின்னப்ப அவர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து Kamalhaasan அவர்களுடைய நிலைமையிலேருந்து ஒரு திங்க் பண்ணி பார்த்தோன்னா அவர் எடுத்திருக்கிற முடிவு எவ்வளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது புரியும். ஒன்று, அவர் வந்து அரசியல் கட்சியை கலைச்சிருக்கணும். ஸோ அதுக்கு கலைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அந்த ஆப்ஷனை விட்டுருவோம். இல்லைன்னா வேறு என்ன ஆப்ஷன் கமலை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம திங்க் பண்ணி பார்ப்போமே. ஒன்று, கட்சியை கலைக்கலைன்னா அவர் தனியாக நிற்கணும். தனியாக நின்னா அவரை எப்படி பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்கன்னா, திமுக ஆட்கள்லாம் கமல் வந்து பிஜேபி பி டீமு பாருங்க, சிஏஏ வந்து இவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, நேற்றுக்கு தான் சிஏஏ அனௌன்ஸ் பண்ணுறாங்க, தேர்தலுக்கு முன்னாடியே அதை அமுல்படுத்துகிறோம் அப்படின்னு. பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்சும் கமல் வந்து தனியாக நிற்கிறாருன்னா அவர் பிஜேபி பி டீம் தான், பிஜேபியால் இறக்கி விடப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டியிருப்பாங்க. இப்போ திமுகவோட சேர்ந்தவன என்ன சொல்கிறாங்க, திமுகக்கு இவர் வந்து திமுக பி டீமு அப்படிங்கிறாங்க. வேற என்னதான் முடிவு எடுக்க முடியும்? ஒன்று, கட்சியை கலைக்கணும், இல்லைன்னா தனியாக நிற்கணும். கட்சியை கலைக்கிறதுங்கிறது நோ ஆப்ஷன், அதுக்கு வாய்ப்பு இல்லை. தனியாக நின்னா பிஜேபி பி டீமு. இப்போ திமுகவோட போய் சேர்ந்தா இவர் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இவர் திமுக பி டீம் அப்படின்னு இந்த பக்கம் உள்ளவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ உள்ள நாடு உள்ள சூழ்நிலையில் இப்போ இவர் எடுத்திருக்கிற முடிவு கரெக்டான முடிவாக தான் தெரியுது. ஒருவேளை ஒரு வாதத்துக்காக கமல் அதிமுகவோட சேர்றாருன்னு வச்சுக்குவோம், தனியாகவும் நிற்கலை, பிஜேபியோடையும் கூட்டணிக்கு போகல, திமுகவோடையும் போகல, ஏடிஎம்கேவோட போறாருன்னு வைங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, இவர் வந்து சந்தர்ப்பவாதி, இவர் தான் ஏடிஎம்கே ஊழல் அரசுன்னு விமர்சனம் பண்ணார், அங்கே போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அதை விமர்சனம் பண்ணுவாங்க. இப்போ ஆர்எஸ் பாரதி ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், இந்திய பிரதமர் மோடி வந்து கமலை வந்து டைரக்டாக ஃபோனில் கூப்பிட்டு கூட்டணிக்கு வர்றதுக்காக பேசுனதாகவும், அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் பேசினதாகவும், அதையெல்லாம் புறக்கணித்து விட்டு அவர் வந்து திமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் பேசியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு இருந்தும் ஒரு இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மிக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கட்சி நாளைக்கு வந்து ஆளுங்கட்சியாக மீண்டும் வரலாம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பெர்செப்ஷன், அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஒரு பெர்செப்ஷன், மூன்றாவது முறை மோடி தான் வருவார் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுற சூழ்நிலையில் அதையெல்லாம் விட்டுட்டு அவர் திமுக கூட்டணிக்கு வந்திருக்காருன்னா அவர் மதவாத சக்திகளை எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு தான் அவர் வந்திருக்காரு. அரசியலில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி தான் ஆகணும். அறிஞர் அண்ணாவே வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னவர் ஒரு காலத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் வந்தார். திமுகவை கடுமையாக எதிர்த்த மதிமுக இன்னைக்கு திமுகவோட ஒரு சீட்டுக்கு கூட்டணியில் இருக்காங்க. விசிக கடுமையாக வந்து எங்களுக்கு 3 சீட்டு வேணும், இல்லைன்னா தீக்குளிப்போன்னு சொன்ன கட்சி இப்போ 2 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு நிர்பந்தம் இருக்குது. இப்போ தேமுதிக பாருங்க, எங்களுக்கு ஒரு Rajya sabha கொடுங்க அது போதும்னு கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நிர்பந்தம் இருக்குது. அப்படி எல்லா ஆஸ்பெக்ட்ஸையும் பார்க்குறப்ப கமல் வந்து இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் யோசிச்சிருப்பாரு. அப்படி அவர் யோசித்து எடுத்த முடிவு சரியான முடிவாக தான் எனக்கு படுது. விகடனில் வந்து ஒரு கட்டுரை வந்திருக்கு. என்னன்னா இந்தியன் 2வை பற்றி. indian 2 வந்து எப்போ ரிலீஸு, என்ன பிளானு அப்படின்னு. இப்போ indian 2, Indian 3, இந்தியன் 3க்கான பாடல்லாம் பிரம்மாண்டமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஃபுல்லாக எல்லா பக்கமும் அந்த பட்டினப்பாக்கம், அந்த என்ன சொல்கிறது, குடிசை மாற்று வாரிய வீடுகள், அங்கெல்லாம் பெயிண்ட் அடித்து இந்தியன் தாத்தாவுடைய படத்தை வரைஞ்சி கண்டெய்னரு எல்லா இதுலேயும் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக அந்த பாடல் காட்சி எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தாப்புல வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்னு சொன்னோம். அவர் வந்து இந்த தேர்தல் இதுக்கு வந்தப்ப, கையெழுத்து போட வந்தப்ப திமுகவோட தாடியோட இருந்தார். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தா தாடி எடுத்துட்டு நல்லா சும்மா கும்முன்னு இளமையாக இருக்கார். அப்படிப்பட்ட தோற்றத்தை பார்க்க முடியுது. ஒரு பிக்சர் நான் பார்த்தேன், அது லேட்டஸ்டான்னு தெரியலை. ஒருவேளை லேட்டஸ்ட்டாக இருந்தால் இப்போ அந்த மீசையை எடுத்துட்டு இப்போ மாறி இருக்காரு அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்க முடியுது. இதில் என்னன்னா indian 2 வந்து மே 9ஆம் தேதி ரிலீஸ் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஏற்கனவே இதை சொல்லியிருந்தேன், 1996 ஏப்ரல் 14 இந்தியன் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் தேர்தல் காரணமாக தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா 1996 மே 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி படமாக இந்தியன் படம் அமைஞ்சதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதே தேதி மே 9 2024 indian 2 ரிலீஸ் அதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு போட்டிருக்காங்க.
எனக்கு என்னமோ அதற்கான சாத்தியம் இருப்பதாக தெரியலை. ஏன்னா இது ஒரு பேன் இண்டியன் ரிலீஸு. தேர்தல் தேதி எப்படி அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியாது. அதாவது இந்தியா முழுவதும் என்னைக்கு தேர்தல் முடியுதோ, முடிஞ்சு தேர்தல் ரிசல்ட் வருதோ அதுக்கு மறுநாள் வேணால் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வாய்ப்பு இல்லை. தேர்தல் தேதி தெரிவதற்கு முன்னால் தேர்தல் அட்டவணை தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும். ஏன்னா இது ஒரு பேன் இண்டியன் ரிலீஸுங்கிறப்ப இந்தியா முழுவதும் தேர்தல் முடிஞ்சு இந்தியா முழுவதும் என்னைக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு மறுநாளோ இல்லை 2 நாள் தள்ளியோ தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வாய்ப்பு கிடையாது. தவிரவும் மே 9ஆம் தேதி உலகநாயகன் Kamalhaasan ஒரு தெலுங்கு படம், prabhas, amitabhBacchan, deepikapadukone லாம் நடிக்கக்கூடிய ஒரு தெலுங்கு படம். அந்த படம் வந்து மே 9 ரிலீஸ்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரே நேரத்தில் 2 படம் ரிலீஸ் ஆனால் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஆனந்தவிகடனுடைய செய்தி வந்து அதான் அவங்க மேபின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதற்கு it is unlikely அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நம்மளை பொறுத்தவரைய நமக்கு ரசிகர் மன்றம், ரசிகர் நற்பணி மன்றமாக ஆரம்பிக்கப்பட்டு Kamalhaasan நற்பணி இயக்கமாக மாறினது நம்முடைய இயக்கம். ஸோ அதை பொறுத்தவரைய அந்த நற்பணிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒத்தக்கடை, மதுரையில் ஒத்தக்கடை மலைச்சாமிபுரத்தில் திறந்து வைக்கப்பட்ட நம்மவர் படிப்பகம். ஸோ அதை வந்து இன்று உற்சாகமாக பார்வையிட்ட பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், நம் எதிர்கால சந்ததியினர் அவங்கெல்லாம் வந்து பார்வையிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நற்பணிகளை தொடர்ந்து பண்ணணும். அரசியலில் வந்து நம்ம கட்சி வந்து என்ன சொல்கிறது, எம்எல்ஏ ஆறோம், எம்பி ஆறோம், ஜெயிக்கிறோம், தோக்குறோம், அதெல்லாம் வேறு விஷயம். பட் நற்பணியை தொடர்ந்து பண்ணணும். ஸோ அப்படி ஒரு அட்லீஸ்ட் ஒரு நற்பணி இயக்கமாவது தொடரணும், அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணுறது நல்ல விஷயம். இந்த பிளட் டொனேஷனு, ஆர்கன் டொனேஷன், இந்த மாதிரி வெல்ஃபேரு, இந்த மாதிரி இதை தொடர்ந்து பண்ணாலே போதுமானது.
இதுக்காக ஏற்பாடு பண்ணுறோம். இது உங்க முன்னிட்டு முயற்சி தான். இந்த ஷெட்டு கேட்குறாங்க, கிடைச்சிரும். அவர் Makkalneedhimaiam மாநில துணைத் தலைவர் ஐபிஎஸ் ரிட்டையர்ட் கௌரியா சார் அவர் வந்தால் வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. 10:30 இருக்குமா தோழர் அடுத்து?
ஆ, இது மொத்த செலவுகள் சொல்றீங்களா?
இல்ல இல்ல, நேரம் நேற்று நேரம் முடியும்.
நேரம்.
நானும் 9:45 ஆச்சு நான் கிளம்புறேன். காலை 7.
வாங்க டீச்சர்.
கேள்வி ஒண்ணு.
இந்த மலைச்சாமிபுரம் மந்தையில படிப்பு அறிவு இல்லாம மக்கள் இருந்த சூழ்நிலையில இப்போ ஒரு படிப்பு கட்டி கொடுத்ததுக்கு நம்ம ஒரு கமல்ஹாசனுக்கு நாங்கள் ஊர் மக்கள் சார்பாக அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிமேல் மேலும் மேலும் இந்த மாதிரி நூலகம் தமிழ்நாடு முழுவதும் சென்றடையணும். இங்க மட்டும் அமையக்கூடாது.
பாமர மக்கள்கிட்ட
ஆமா, பாமர மக்கள்கிட்ட தமிழ்நாடு எங்கெங்க கிராமம் இருக்கோ அங்க பூரா போய் சென்றடையணும். அப்பதான் அந்த மக்கள் படிப்பு எழுதி நல்லா கொஞ்சம் நல்லா ஏற்றுத்தகாம நல்லா படிப்பாங்க. அதனால இந்த நம்ம ஒரு கமல்ஹாசனுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, இன்னொரு கேள்வி உங்ககிட்ட. நம்ம ஒரு படிப்பகம் இந்த மலைச்சாமிபுரத்துக்கு கிடைச்சிருக்கு, இதை எப்படி பராமரிக்க போறீங்க? இதே இந்த தரம் கடைசி வரைக்கும் நீங்க பராமரிப்பீங்களா? இது எந்த அளவுக்கு பராமரிப்பு இருக்க போகுது உங்க சைட்ல?
இது வந்து Makkalneedhimaiam தான் முடிவெடுக்கணும்.
அது ஒரு குழு போட்டிருக்காங்க, அவங்க முடிவு எடுப்பாங்க.
Makkalneedhimaiam தான் முடிவெடுக்கணும். அவங்க குழு போட்டுருக்காங்க. இது வந்து படிப்பு மாத்திரம் கடைசி வரைக்கும் செயல்படணும். வேற எதுவும் மாற்றம் செயல்படக்கூடாது, அதுக்கு ஆக்கவும் கூடாது. அதான் என்னோட கருத்து.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.